அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் வணக்கம். தீர்த்தமலையினுடைய மூலஸ்தானமாக கருதப்படும் மொண்டுக்குழியில் எழுந்தருளிய அருள்மிகு வடிவாம்பிகை சமேத தீர்த்தகிரீஸ்வரர் ஆலய திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறதுங்க. பூமி பூஜை போடப்பட்டு மிக சிறப்பாக இந்த பணிகள் தொடங்கப்பட்டோம். அதே சமயம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தீர்த்தமலைக்கு சுற்று வட்டார பகுதியில் உள்ள அஷ்டலிங்கங்கள், அதாவது எட்டு திக்கும் எட்டு லிங்கங்களும் வைத்து இந்த மலையை சுற்றியுள்ள அனைத்து கோயில்கள் பராமரிப்பு இன்றியும் பராமரிப்பில் சில ஒரு கோயில்கள் மட்டுமே இருந்து வருகிறது. அதில் ஒரு கோவில் தான் இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் தீர்த்தமலையிலிருந்து நான்காவது கிலோமீட்டரில் அமைந்துள்ள மொண்டுக்குழி கிராமம். ஆண்டியூரை தாண்டி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோயில் தென்பெண்ணை வடகரையில் அமைந்திருக்கிறதுங்க. அதனால் இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்திரன் வந்து இங்கே வழிபாடு பண்ணதாகவும் இந்திரனுக்கு பிரம்மகத்தி தோஷம் நீக்கிய இடமாகவும் கருதப்படுகிறதுங்க. இந்த இடத்துக்கு வந்தால் என்ன நன்மை அப்படி என்றால், மலைக்கு போகக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் இந்த திருத்தலத்திற்கு வந்து சென்றாலே பூர்வ ஜென்ம கர்மா முன்னோர்களுடைய சாபங்கள் நீங்கி திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் மற்றும் வியாபார விருத்திகள், இழந்த பதவிகள் மீட்டு எடுப்பதுமா இந்த திருக்கோயிலில் நடைபெற்று கொண்டிருக்கிறதாக அனைத்து அனைத்து பக்தர்களும் இங்கே கூறப்பட்டு வருகிறார்கள். எனவே இந்த கோயிலுக்கு திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக சிறப்பான பணிகளை ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேயர் அறக்கட்டளை அரசாங்க அனுமதியோட இப்பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்குதுங்க. இந்த பணியில் நீங்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒரு ரூபாய் போட்டாவது தங்களுடைய பங்களிப்பை பங்களித்தால் இந்த திருத்தலத்தை இன்னும் மிக சிறப்பாக கட்டி அழகாக மக்கள் வழிபாட்டுக்கு கொண்டு வந்து விட்டோம்னா நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு தெரியும். இந்த கோயில் கட்டியது யார் என்று பார்த்தால் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்காங்க. ராஜேந்திர சோழர், ராஜராஜ சோழர் எல்லாம் இங்கே வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுடைய வரலாறுலேயே மிக சிறப்பானது ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டு காலத்துக்கான ஓலைச்சுவடிகளும் நம்ம தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் காணப்படுகிறதுங்க. இந்த திருத்தலத்திற்கு நாம் வந்து சென்றாலே புண்ணியம் கிடைக்கும். அதனால் இந்த திருப்பணிகளிலெல்லாம் பழைய கோயில்கள் திருப்பணியில் கலந்து கொள்வது மிக மிக சிறப்பானது. நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்களை நீக்கி ஆண்டவனுடைய அருள் பெறுவதில் எந்த ஐயமும் இல்லை. சிவாலயம் என்பது அவ்வளவு சாதாரணமாக யாரும் கட்டிவிட முடியாது. அந்த ஆண்டவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே தான் இந்த திருத்தலத்தை கட்ட முடியும் என்பது அவர் யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது என்று அவர் முடிவு செய்து விடுகிறார். அந்த பழைய கோயில்களை கட்டுவதிலேயே மிக புண்ணியம் இருப்பது யாருக்கென்றால், இதில் ஒரு ரூபாய் ஆயிரம் பத்தாயிரம் போடுவதை விட இந்த ஒரு ரூபாய் பத்து ரூபாய் போடக்கூடிய அன்பர்களுக்கு மிக மிக புண்ணியம் கிடைக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லைங்க. ஆன்மீக ரீதியாக பார்த்தா இந்த திருத்தலத்தில் மிக சிறப்பான வரவேற்பும் சிறப்பான தரிசனமும் ஆண்டவனுடைய அருளும் அல்லல்ல குறையாத செல்வங்களையும் வாரி வழங்க அனைத்து பக்தர்களையும் இந்த காணொளி பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அனைவருக்கும் இதை பார்த்தாலே முத்தி அடையணும். அந்த சக்தியை இந்த ஆண்டவன் அழங்க வழங்க வேண்டும். அதே சமயம் இந்த ஆலயங்கள் வந்து பல நூறு ஆண்டுகள் வந்து பூஜை இல்லாமல் இருந்து மீண்டும் மக்கள் மத்தியில் இப்போ சுமார் ஒரு பத்து ஆண்டு காலத்துக்குள்ளே பூஜைக்கு வழிபாட்டுக்கு வந்துள்ளது. இங்கே மிக குறைவான பக்தர்கள் வருகிறார்கள். இந்த கோயில் ஒன்று இருப்பதே யாருக்கும் சில நாட்கள் தெரியாமல் இருந்ததை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கிரைம் எக்ஸ்பிரஸன் வாயிலாக மக்களுக்கு தெரியப்படுத்தின பில்டிங்கு, இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்க போரு, இதுக்கு தேவையான இபி மின்சாரம், இதையெல்லாம் நம்ம வந்த பிறகு நம்ம இதெல்லாம் சரி பண்ணி இன்றைக்கி இதெல்லாம் சரி பண்ணி கொண்டாந்து வச்சுருக்கிறோம். இப்போ திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த திருப்பணியில் கலந்து கொள்வதற்கு தங்களால் முடிஞ்ச உதவிகள், உங்களால் முடியலையா பரவாயில்ல, இந்த சுவாமியை வந்து ஒரு முறை வந்து சுவாமி தரிசனம் பாருங்கள். இந்த கோயில்களுடைய கல்வெட்டுகளும் கல் ஆய்வுகளும் இன்டர்லாக்கு கோவில் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த கோயில் மிக சிறப்பான கட்டுமான பணிகளில் மிக துல்லியமாக கட்டப்பட்ட மிக சக்தி வாய்ந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் நம்மளுடைய முன்னோர்களுடைய அருளும் இருந்தால் மட்டுமே தான் இந்த திருத்தலத்திற்கு வர முடியும். அவ்வளோ சாதாரணமாக இங்கே நடைபெற்று விடாது. ஒவ்வொரு கல்லும் ஒரு மூன்று அடியிலிருந்து ஆறு அடி நீளம், ஏழு அடி நீளம், நான்கு அடிக்கு கம்மி இல்லாமல் ஒரு அடிக்கு ஒரு அடி அகலத்தில் இந்த கோயில் வந்து கல் கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோயிலுக்கு எல்லாம் கிரைன் மூலமாக தான் இந்த வேலைகளை செய்ய முடியும். ரொம்ப நல்ல ஹெவியான வேலைகள் இருக்கிறது. இது மண்டபம் முன்னாடி மகா மண்டபம் இடிஞ்ச கல் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கோயிலுக்கு பிரகாரமும் அம்மன் சன்னதி, இதை சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறது எல்லாமே பாழடைஞ்ச நிலையில் காணப்பட்டது. அரசாங்கம் இதற்கு நிதி உதவிகள் வழங்கி காம்பவுண்டும் அந்த தரக்கல்லும் அமைப்பதற்கான வழிவகைகள் செய்து பட செய்யப்பட்டுள்ளது. இதில் இருந்து மக்கள் வந்து வழிபாட்டுக்கு எடுத்து தங்களுடைய கோரிக்கைகளையும் உங்களுடைய அன்பான பக்தி வழிமுறைகளையும் கடைபிடிக்க நம்மளுடைய முன்னோர்கள் கட்டிய நம்ம பாட்டன் முப்பாட்டன் கட்டிய திருக்கோயில்களை பராமரிப்பு எடுக்க ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேயர் அறக்கட்டளை மிக தீவிரமாக இது நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறது. உங்களால் முடிஞ்ச உதவிகள் இந்த திருத்தலத்திற்கு உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் நேரில் வந்து தங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறிய பிறகு இந்த கோயிலுக்கு ஏதாவது செய்ய விரும்பினால் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யுங்க.
அது வரைக்கும் நீங்கள் இந்த கோயிலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கோயில்களெல்லாம் மிகவும் பழமையான கோயில் என்பதில் ஐயமில்லை. இதுக்கு வரலாறு அந்த மலை மேலே இருக்கக்கூடிய திருக்கோயிலில் வரலாறோட கல்வெட்டுகளும் இந்த வழிபாடு செய்த மன்னர்கள் யார், இதுக்கு என்னென்னலாம் நடந்தது, பூஜைகள் எப்படி என்பதை பற்றி மேலே கல்வெட்டு வரலாறுகள் இருப்பதாக கல்வெட்டு ஆய்வாளர்கள் கூறப்படுகிறார்கள். இதற்கு நேரடியாகவே அவர்கள் வந்து ஆய்வு நடத்தப்பட்டனர். இந்த ஆய்வின்படி தான் நாம் இப்போ இந்த திருக்கோயிலுடைய புராதனங்களையும் இந்த கோயிலுடைய ஆயுள் காலங்களையும் கண்டுபிடிக்கப்பட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மைங்க. ஆன்மீக அன்பர்களே, எத்தனையோ செலவு வீண் செலவு செய்கிறோம். அதில் இந்த மாதிரி திருத்தலத்திற்கு ஒத்த ஒரு ரூபாய் கொடுத்தாலும் அடுத்த சந்ததிகளுக்கு நம்ம பேங்க்கில் நம்ம சேவிங் செய்து வச்சது போல் நம்ம தலைமுறைக்கும் பாதுகாக்கப்படும். இந்த ஆண்டவனுடைய அருளும் அனைவருக்கும் கிடைக்கும். அதில் எந்த ஐயமும் இல்லை. நாம் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தோம்னா இன்னும் பல நூறு கோயில்களை மீட்டெடுக்க முடியும் என்பதற்கு இந்த கோயில் ஒரு உதாரணமாக முதல் முறையாக நம்மள தொடங்கப்பட்டிருக்கிறோம். ஏற்கனவே பல கோயில்களுக்கு நம்ம அறிவுரை சொல்லியிருக்கிறோம். ஆனால் இது முதல் முறையாக நின்று ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேயர் அறக்கட்டளையினுடைய சேர்மன் பழனிசாமி ஆகிய நான் இந்த கோயிலுக்காக முன்னிருந்து இப்போ நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதுக்காக வரக்கூடியதெல்லாம் மக்களால் அவங்களால முடிஞ்சது தருகிறார்கள். அவங்களுடைய காணிக்கையால் தான் இந்த கோயிலுடைய திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்குது. இதற்கு அனைவரும் வந்து ஒரு முறை வந்து நீங்கள் எல்லாம் தரிசனம் பாருங்கள் சுவாமி. இதை வந்து உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அனைவரும் ஒன்று சேர்ந்தால் அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் மிக எளிமையாக இந்த பணிகளை செய்து முடிக்க முடியும் என்பதற்கு ஒரு உதாரணமாக தான் இந்த கோயிலுடைய வரலாறுகளை வந்து அழிக்கக்கூடாது, வரலாறுகள் வந்து தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தீர்த்தமலை மலைக்கோயிலுக்கு முன்பு மூலஸ்தானமாக இருந்த இந்த திருக்கோயிலுடைய வரலாறை மறந்து விடக்கூடாது, அடுத்த சந்ததிகளுக்கு நம்ம எடுத்து சேர்த்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அருள்மிகு வடிவம்பிகை சமேத ஆதி தீர்த்தகிரீஸ்வரர் ஆலயத்தினுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இந்திர தீர்த்தத்தில் வந்து குளித்தால் பூர்வ ஜென்ம கர்மா நீங்கும், முன்னோர்களுடைய சாபங்கள் நீங்கி நம்மளுடைய வம்சாவளிகளுக்கு இருக்கக்கூடிய தரித்திரங்கள் நீக்கி நம்மளுடைய நல்ல வாழ்விலே கொடுக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இதற்காக நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செய்து நேரில் வந்து பார்வையிட்டு உங்களால் முடிஞ்ச உதவி செய்து ஆண்டவன் அருள் பெற்று செல்ல வருக வருக என்று திருக்கோயில் புனரமைப்பு குழு வரவேற்குது. நன்றி, வணக்கம்.
நித்தமும் உனையே தேடியே சிலரே காணாது தவிப்பார் அருணாச்சலா. சத்தமே இல்லாது வித்தகனே சிவ சித்தருள் உறைவாய் அருணாச்சலா. தேவர்கள் வாழ்ந்திட நஞ்சினை பருகிய பாம்பணியோனே அருணாச்சலா. நான் முகன் திருமால் இருவரும் தேடியும் காணா கருப்பொருள் அருணாச்சலா. நெற்றியின் நெருப்பினில் வெந்திட்ட காமனை ரதி வேண்ட உயிர் தந்த அருணாச்சலா.
அடியார் தமக்கும் அல்லும் பகலும் அருந்துணையாவாய் அருணாச்சலா. மண்ணிலே பிறந்து மண்ணிலே வளரும் உயிர்கள் யாவும் அருணாச்சலா. மண்ணிலே ஒரு நாள் மறைவது திண்ணம் என்பதை உணர்ந்தேன் அருணாச்சலா. தந்தையும் ஒரு நாள் தாயும் ஒரு நாள் தனையனும் தம்பியும் அருணாச்சலா. தானும் ஒரு நாள் தங்கையும் தமக்கையும் மனைவியும் மக்களும் அருணாச்சலா. கூடவே இருந்து கூவி அழுதவரும் கூறாமல் ஒரு நாள் அருணாச்சலா. யமன் வந்து அழைத்தால் சென்றிட வேண்டும் அதன் முன் தொழுதேன் அருணாச்சலா.